இந்த அரிக்கொம்பன் வந்தது இங்கே தான். ஒரு ஆறாயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே வந்து பார்க்கலாம். மேலேருந்து பார்த்தீங்கன்னா சின்னமனூர், கம்பம், கூடலூர், கேகேப்பட்டி, சுள்ளிப்பட்டி, சுள்ளிப்பால்ஸ், போடிமெட்டு, தேக்கடி வரைக்கும் தெரியும். ஒரு ஆறாயிரத்தி அறநூறு அடிக்கு மேலே இன்னும் பார்க்கலாம். இ பாயிண்ட்.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அசால்ட்டாக அங்கெல்லாம் யானை வந்துடும்.
நேற்று பூராமே இங்கிட்ட தான் யானை, யாருமே வரவே இல்லை, விடலை. நாங்கள் போகும்போது பாருங்கள், நெட்டுக்கு சாணி ஓட்டுருக்கு. இந்த ரோட்டு வழியிலே நெட்டுக்கு பார்த்துருப்பீங்க சாணிகளை.
பார்த்தவங்க ஐயா வரது ஒரு பத்து கிலோமீட்டர் தான் பார்க்கலாம்.
ஆமாம் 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 உங்கள் பாதுகாப்புக்கு தானே.
அங்கிட்டலாம் பயங்கர சாணியாக கிடந்துச்சு. ஓகே ஓகேங்க ஐயா. இப்போ கூட சொன்னார் ஏதோ இங்கே ஏதோ பத்து கிலோமீட்டரில் யானை ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி ஏதோ ஒன்று சொன்னாங்க.
பத்து நாளைக்கு முன்னாடி இந்த இங்கிட்டு ரோட்டு வழியே தான் எப்பயும் வந்தாலும் ரோட்டு வழியே நைட்டில் நேரத்தில்.
நேரத்தில் வந்தால் இருக்கும்.
ஆமாம், இந்த அரிக்கொம்பன் இந்த அரிக்கொம்பன் வந்தது இங்கே தான்.
அதிகாலை வரைக்கும்
ஹரி கொம்பன் வந்தது இங்கே தான்.
இங்கே தான் வந்து நாற்பது நாள் டூரிஸ்ட் வண்டியை விடாமல் விட்டு திருப்பி போய் மூணு ரேஷன் கடை.
இங்கே இருந்துக்கிச்சு.
ஓ, அது அவன் எங்கே இருந்தா இங்கே. ஓ, இதான் அந்த இடமா?
ஆமாம், இங்கே வந்து மூணு ரேஷன் கடையை உடச்சி அரிசி சாப்பிட்டு திருப்பி கம்பம் போய் அங்கே போய் அலச அலசரித்து திருப்பி மேமலை வந்து மேமலையில் பிடிச்சி வேறு பக்கம் விட்டுருக்காங்க.
ரேஷன் கடையில் அரிசியெல்லாம் சாப்பிட்டுட்டு போயிருக்கு.
அவன் கொடூரமானவனாக இருப்பான்
வேறு பக்கம் விட்டுருக்கு.
ஆமாம் ஆமாம்.
போலயா. ரொம்ப நன்றிங்க ஐயா.
சரி.